குழந்தை முகன் ஆறு முகனை குழந்தை வரமாக வேண்டிய தாயின் தாலாட்டு. தாய்மடி நிறைத்திட தங்கமே வா, என் சோக நொடி தீர்த்திட நீ ஓடி வா. உன்னை கந்தா கதிர்வேலா என் செல்ல சண்முகா என நான் அழைக்க நீ வா. என் தொப்புள் கொடியில் நீ தலைத்திட என்னுள் நீ வா. என் மெல்லிய தாமரையை என் வயிற்றில் அசைந்தாட நீ வா. மா என்ற உன் மழலை பேச்சை என் மனதார என் ஆசை தீர இந்த வீடு முழுக்க உன் குரல் கேட்க நீ வா. குட்டி முருகா சீக்கிரம் வந்துவிடு, சுட்டி குழந்தையாய் நீ சேட்டைகள் செய்துவிடு. வீடு முழுவதும் விளையாட்டுச் சாமான்களை நீ களைத்து போட்டுவிடு. ஓடி ஆடி அம்மா என்னையும் உன்னோடு விளையாட விடு. உன் பிஞ்சு கால்களின் தத்தை நடையில் என் தங்க பிள்ளையின் கொலுசு சினங்க களைத்து போய் உனக்கு பசி எடுக்க நீ அம்மாவிடம் வந்துவிடு. உன் பசி தீர்க்க பால் குடித்த என் குட்டி கந்தனே என் மடியில் நீ தூங்கிவிடு. என் அழகு முக திரு முருகன் தந்த என் பிள்ளை ஆறுமுகனே, நீ தூங்கும்போது நான் ஆரிராரோ பாடுவேனே. இதுவரை நான் பட்ட பாடுகளை எல்லாம் என் செல்லமே உன் முகம் பார்த்த பின் உன் அம்மா நானே சிறு பிள்ளையைப் போல் துள்ளி குதித்து மனமகிழ்ந்து ஆடி மகிழ்ந்து பாடுவேனே. என்னை தாயாக பெற்றெடுத்த என் பிள்ளை குட்டி முருகனே, உன்னை தொட்டிலில் போட்டு தாலாட்ட நீயோ தூங்காமல் என்னையே பார்த்து உன் கால்களை ஆட்ட உலகின் அத்தனை செல்ல பெயர்களையும் சொல்லி என் பட்டுச் செல்லமே நான் உன்னை சீராட்ட. அப்படியும் நீ தூங்காமல் உன் சிரிக்கும் முகம் நான் பார்க்கும்போது அந்த தாமரையில் மலர்ந்த சிவ பார்வதியின் தங்க மகன் என் சிங்க மகன் ஆறுமுகனையே உன்னில் கண்டேனடா. முருகனின் அழகு முகத்தில் உன்னில் காண அம்மா நான் மாதவம் செய்து ஏங்கினேனடா. சும்மா கண் மூடி தூங்கினேனடா. புரண்டு படுத்தால் என் பிஞ்சு பிள்ளையே உனக்கு வலிக்கும் என நான் முன்னூறு நாட்கள் நீ தந்த வலியை சந்தோஷத்தோடே தாங்கினேனடா. என் சிந்தூருக்கு பெருமை சேர்த்தாயடா. திருச்செந்தூர் முருகனின் அருளாலே நீ எனக்கு பிள்ளையாக பிறந்தாயடா. வெள்ளை நிலா காட்டியே என் பிள்ளைக்கு பால் சோறு ஊட்டியே உன்னை என் மடியில் தாலாட்டியே கண்மூடி கண்ணீரோடு மடிப்பிச்சை கேட்டதால் வடிவேலனிடம் வரமாக வந்தாயே குட்டி முருகனே என் குழந்தையாக என்னிடம். முருகா கண்ணீருடன் நன்றி சொல்கிறேன், ஆனால் வார்த்தை வரவில்லையே. முருகா நான் என்றும் உன் பிள்ளையே முருகப் பிள்ளையே, உன்னை நம்பியோரை நீ கைவிடுவதே இல்லையே முருகா.